சில பிரச்சனைகளுக்கு தேவனே காரணமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? என்ன பிரதர் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க, தேவன்லாம் நம்ம பிரச்சனைக்கு காரணம் இல்லை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். உண்மைதான். நிறைய நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு நாம காரணமா இருக்கிறோம், அல்லது நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் காரணமா இருக்கிறான். சரிங்களா? ஆனா சில குழப்பங்கள், சில பிரச்சனை வர்ற மாதிரி தெரிந்தாலும் அது தேவனால் கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்களிடத்துல இன்னைக்கு நான் சொல்ல போறேன், சில வேத வசன ஆதாரத்தை கொண்டு. இல்லை பிரதர், நாங்க ஏதோ அதெல்லாம் நம்பவே மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த செய்தியை முழுசா பாருங்க, அப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வருவீங்க. சரி, அப்படி என்ன தேவன் பிரச்சனை பண்ணுகிறாரா? ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த பொழுது 33 வருஷம் அவர் ஊழியம் பண்ணாரு. அவருடைய ஊழியத்துல ஒரு இடத்துல அவங்க மலைப்பிரசங்கம் செய்யும் பொழுது 2-3 நாட்கள் ஜனங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, வசனத்தை கேட்கிறாங்க. கடைசியில ஆண்டவர் சீஷர்களை பார்த்து கூப்பிடுறாரு, பாருப்பா ரொம்ப நாளா அவங்க சாப்பிடாம சோறு தண்ணி இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், நாமளே சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே சீஷர்கள் எல்லாம் பதறி போயிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கூட்டம் 5000க்கு மேல இருக்கு. சீஷர்கள்ட்ட என்ன காசு இருக்க போகுது? ஒண்ணுமே கிடையாது. ஆனா அங்கு வேதவசனம் சொல்லுகிறது, தான் செய்ய போகிறத முன்கூட்டியே அறிந்திருந்தும் சோதிக்கும்படி சீசனாகிய பிலிப்புவின் இடத்துல நாமளே சாப்பாடை கொடுத்துடலாம்னு சொன்ன உடனே அங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழப்பம், பிரச்சனை, கஷ்டம் வந்துருச்சு. தேவனே என்ன பண்ணுகிறாருன்னா இந்த சூழ்நிலையை உருவாக்கி விட்டுட்டாரு, என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய அற்புதம் நடந்தது. சரியா? அதைத்தான் நான் சொன்னேன், உங்க வாழ்க்கையில சில சமயம் இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனை மாதிரி ஒண்ணு வந்துச்சுன்னா அதை தேவன் அற்புதமாக தான் முடிய பண்ணுவார். தேவனால கூட வரலாம். இன்னொரு ஒரு சம்பவத்தையும் சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்களேன். தேவன் அதிகமாய் நேசித்த லாசரு, ரொம்ப அன்பா நேசிச்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா லாசரு மரித்து போன உடனே இயேசு கிறிஸ்துவுக்கு செய்தி சொல்லி அனுப்பி விடுறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா இன்னும் 4 நாள் தாமதமா போறாரு. அங்க போன உடனே அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீங்க மாத்திரம் எங்க கூட இருந்திருந்தா எங்க சகோதரன் செத்திருக்கவே மாட்டான், நீங்க கூட இருந்திருந்தா செத்திருக்கவே மாட்டான். ஆனா உண்மையிலே இவர் எக்ஸ்ட்ரா 4 நாள் வேணும்னே 4 நாள் தாமதமா போறாரு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியல. நீங்க கூட இருந்திருந்தீங்கன்னா ஐயோ பிழைத்திருப்பானே, இப்ப 4 நாள் ஆயிடுச்சு, இனி ஒண்ணுமே நடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, அப்படிங்கிற கஷ்டம், அப்படிங்கிற துக்கம் அவங்களுக்கு வந்தது. யாரால? இயேசு கிறிஸ்து. தேவன் வேண்டும் என்றே அந்த தாமதத்தை செய்தார். ஆனாலும் அதை நன்மையாக முடிய பண்ணினார். இன்னொரு ஒரு சம்பவம், வெள்ளத்தை தேவன் அனுப்புகிறார். நோவா காலத்துல எல்லாரையும் அழிக்க போகிறார். மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. ஆனால் அந்த பிரச்சனையின் ஊடாக நோவாவையும் என்ன செய்கிறார்? காப்பாற்றுவதற்காக தேவன் என்ன செய்கிறார்? ஒரு அற்புதத்தையும் செய்கிறார். சரிங்களா? அப்ப சில இடங்களிலே பிரச்சனை பெரிதளவிலே தேவன் அனுமதிக்கிறதன் மூலமாக தேவனால் கூட வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவை எல்லாமே ஒரு நன்மைக்காகத்தான். நாம் அதுல என்ன செய்வோம், இவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க, நம்மை சோதித்தறிவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. சரி, இந்த சம்பவங்கள் மூலமாக நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்களுக்கு முன் வைக்க விரும்புகிறேன். பிரச்சனைக்கு தீர்வாக தேவன் எப்படி செயல்படுகிறார் அப்படின்னு பார்த்தா, நம்பர் 1, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே தேவன் நமக்கு தீர்வை தந்து விடுகிறார். எங்க வாசிக்கிறோம்? நோவாவினுடைய வாழ்க்கையில நாம் வாசித்து தெரிந்து கொள்கிறோம். இனி ஒரு பெரிய பிரச்சனையாகிய வெள்ளம் வரப்போகிறது, முன்கூட்டியே தேவன் என்ன செய்து விடுகிறார்? பேழையை நமக்கு தந்து விட்டார். அந்த குடும்பத்திற்கு பேழையை கொடுத்து தப்பிச்சுக்குங்கப்பா, எதுக்கு இப்ப பேழை, இனி ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறது. சோ பிரச்சனை வருவதற்கு முன்பதாகவே தேவன் தீர்வை தருகிறார். நம்பர் 2, பிரச்சனையின் நடுவிலே தேவன் தீர்வை தருகிறார். தானியேலுடைய நண்பர்களை அந்த சிலையை வணங்க சொல்றாங்க. அவங்க முடியாதுன்னு சொன்ன உடனே தூக்கிட்டு போய் அந்த தீக்குள்ள போட்டு விட்டுறாங்க. ஏன் தானியேலை கூட சிங்க கபில ஒரு முறை போட்டு விடுகிறார்கள். அதன் மத்தியிலே தேவன் அவர்களை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். சோ உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, அதன் நடுவில் தேவன் காப்பாற்ற முடியும். பிரச்சனைக்கு முன்னாடியும் தீர்வை தர முடியும், பிரச்சனையின் மத்தியிலும் தீர்வை தர முடியும். நம்பர் 3, என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, அழிந்து போய்விட்டது, இனிமேல் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, ஐ ஆம் டோட்டலி டன் அப்படின்னு இருக்கிறீங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒளிந்து எல்லாம் அழிந்து தரைமட்டமான பின்னாடியும் தேவன் அதற்கு தீர்வை தருகிறார். எங்க நம்ம பார்க்கிறோம்? லாசருடைய சம்பவத்துல தான் பார்க்கிறோம். அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, லாசர் வியாதியா இருக்கும் போதே இயேசு கிறிஸ்து வந்தா சரி எப்படியாவது குணப்படுத்தி இருப்பாரே. இயேசு கிறிஸ்து வரல. மரித்து போன உடனே கூட இயேசு வந்தா அவரை எழுப்பி இருக்கலாம். ஏன்னா அதற்கு முன்னாடி இந்த சம்பவங்கள் எல்லாம் அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்படி தாங்க இயேசு கிறிஸ்து ஒருத்தனை அடக்கம் பண்ண கொண்டு போகும்போது கூட எழுப்பிட்டாரு, செத்த உடனே இயேசு கிறிஸ்து அங்க பக்கத்துல இருந்தா எழுப்பி இருக்கலாமே. அவங்க என்ன எப்படி இருக்குன்னா, அட்லீஸ்ட் இப்ப மரித்த உடனே அவர் வந்திருந்தாருன்னா எழுப்பி இருக்கலாம். ஆனா நடந்தது என்ன? 4 நாள் கழிச்சு வர்றாரு. எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, ஆண்டவரே இப்ப எல்லாம் வேண்டாம், நாருமே முடிஞ்சு போச்சு, நம்ம லைஃப்ல எல்லாமே டோட்டலா முடிஞ்சிருச்சு, இனிமேல் எந்த நம்பிக்கையும் இல்லை என்ற சூழ்நிலையில கூட முடிஞ்சு போனதை தேவன் மீண்டும் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிறார். அவங்க வீட்டுல இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ சேம் அதே ஒரு ஆசீர்வாதத்தை லாசருவை உயிரோட எழுப்பி கொண்டு போய் வச்சார். ஸோ தேவன் பிரச்சனைக்கு முன்பதாகவும் தீர்வை தர முடியும், பிரச்சனையின் நடுவிலும் தீர்வை தர முடியும். கடைசியாக எல்லாம் முடிஞ்சு போச்சு, அழிந்து போய்விட்டோம் என்ற நிலைமையிலும் அதை மறுபடியும் புதுப்பிக்க முடியும். அதற்கு தீர்வாய் தேவன் இருக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த வருடத்துல உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எந்த பிரச்சனையும் கண்டு தயவு செய்து கலங்காதீர்கள். அதுல தேவ நாமம் மகிமைப்படும். அதுல நீங்க விஷயங்களை கற்றுக்கொள்ளுவீர்கள். தேவன் அதன் மூலமாய் மகிமைப்படுவார். ஸோ இந்த வருடம் எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அனுபவங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக இருக்கட்டும். Thank you. God bless you. எனக்கு அன்பானவர்களே, Theos Gospel Hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? Theos Gospel Hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimatore, இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் 15 தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimatore இல் Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். 10:30 மணிக்கு ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.